Rubilux Paints, best quality, best value for money. உங்கள் பேர் சொல்லும் paint.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
Seven Screen Studios தயாரிப்பில் விக்ரம் பிரபு நடிப்பில் சிறை திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
அதாவது ஜாக்கி என்கின்ற பிரசாந்த் அவர் தான் கைலியை வந்து விண்டோவில் போட்டு இழுத்து தொங்குனது, இறந்து போயிட்டார். அவர் மனைவி கனி அவங்க பேட்டி கொடுக்குறாங்க, என் கணவர் வீடியோ கால் பேசினார் முந்தா நாள், நீங்கள் என்னங்க அதுக்குள்ளே செத்து போயிட்டாருன்னு சொல்கிறீங்க, ஏதோ திட்டம் போட்டு பண்ணிட்டீங்கன்னு. வீடியோ கால் பண்ணுற அளவுக்கு ஆக்சஸ் இருக்குது. ஏப்ரல் மாதம் தான் இந்த ஜட்ஜ்மெண்ட் வாங்கினது. நீதிபதி மாண்புமிகு நீதியரசர் ஹரிகரகுமார் தான் இந்த ஜட்ஜ்மெண்ட்டை வழங்குறார். ஒரு கஞ்சா வழக்கில் பன்னிரெண்டு ஆண்டுகள் சிறை தண்டனையும் ஒரு லட்சம் ரூபாய் அபதாரம் வழங்குறார். ஜட்ஜாவேன் ஜட்ஜாவேன் வெளியே வந்து அவன் உலகரம் பாரு, வெட்டுறம் பாரு, வெயிலில் வரையும் வந்து வந்து அவன் கொலை பண்ணுறோம்டா, நாங்கள்லாம் வெள்ளைக்காளி கேஸ்காரன்டா அப்படின்றார். அப்போ இப்போ இப்படியே இதை வச்சுட்டு ஒரு இருபத்தி ரெண்டு வருஷம் முன்னாடி போங்க. இருபது வருஷத்துக்கு நீங்கள் பிஃபோர் போக்குள்ள இருபது வருஷத்துல இருபத்தி ரெண்டு மர்டர் நடக்குது. வெளியாலாம் கிடையாது, இவங்களுக்குள்ளேயே தான்.
இது இவங்க பரம்பரை பகை இவங்களுக்குள்ள.
அப்படியே எப்படி ஆரம்பிச்சது தெரியல, எங்கேயே போயிட்டது. இப்போ ஆக்சுவலாக ராஜபாண்டி உயிரோடு இல்லை, அவரோட உறவினர் தான் வெள்ளைக்காளி அந்த இடத்துக்கு வர்றாரு.
தூக்கு மாட்டி தற்கொலை பண்ணியிருக்கிறதா சொல்றாங்க சார். அப்போ சிறையில யாருமே இல்லையா? கைதிங்களா இருந்திருப்பாங்க, காவல்துறை இருந்திருப்பாங்க, யாருமே இல்லாம எப்படி பண்ணியிருப்பாரு?
ஜெயிலில் செத்துட்டா பெரிய இஷ்யூங்க. அது இப்போ இப்போ அட்டாப்சி செய்யப்படும். அட்டாப்சியில் கொலையாக இருந்தால் சூப்பரண்ட் மாட்டிக்க மாட்டாரா? சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க எல்லாரையும் பிடிச்சி வச்சு.
அவங்க கொடுக்குற ஆதாரம் பார்த்தீங்கன்னா வீடியோ கால் பேசின வீடியோ பாருங்க.
விடிய காலே ஆதாரம் தப்பான ஆதாரம் இல்லையா?
ஆ சிறையில எப்படி செல்போன் கிடைக்குது அவங்களுக்கு?
ஜெயிலுக்குள்ள மிஷின். ஆமாம், இது எல்லாரையும் இழுத்து விடுற விஷயந்தான். ஜெயில் எப்படி செல்போன். அப்புறம் கோர்ட் காமர்ஸ்,
அவங்க காவல்துறை தான் இந்த மாதிரி அடிச்சு அவரை கொடுமைப்படுத்தி இருக்காங்க, அவர் வந்து பண்ணிக்கிற ஆள்லாம் கிடையாதுன்ற மாதிரிலாம் அவங்க சொல்றாங்க.
அதாவது பெரிய ரவுடியே கொலை பண்ணியிருக்காங்க எனக்கு தெரிஞ்சு.
இப்போ அவர் இறந்ததுக்கு என்ன காரணமா இருக்கும் சார்? சிறையில என்ன டார்ச்சர் பண்ணியிருப்பாங்களா, இல்ல அவர் மன அழுத்தத்தினால இறந்து?
மன அழுத்தம் கூட அதிக மன அழுத்தம் அதிகரிச்சிடும். இங்கே பாருங்க, ஜெயில் வாசலில் அவர் கத்துனது வந்து ஹீரோயிசத்துக்காக கத்துனது. நீதிமன்றத்தில் அப்படி கத்துனா என்ன நடக்குங்கிறதுக்கான புரிதல் கூட இல்லாமல் இருந்திருக்கலாம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், கடலூர் மத்திய சிறையில பார்த்தீங்கன்னா பிரசாந்த் என்ற ஒரு கைதி வந்து தூக்கி கொலை பண்ணியிருக்காரு சார். அவர் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மாசத்துக்கு முன்னாடி கோர்ட்ல ஜட்ஜையே மிரட்டியிருக்காரு, வெளியே வந்தா நான் கொலை பண்ணிடுவேன்ற மாதிரிலாம் மிரட்டியிருக்காரு. இந்த கேஸை பத்தி சொல்லுங்க சார்.
அதாவது ஜாக்கி என்கின்ற பிரசாந்த் அவர் தான் கைலியை வந்து விண்டோவில் போட்டு இழுத்து தொங்குனது, இறந்து போயிட்டார். அவர் மனைவி கனி அவங்க பேட்டி கொடுக்குறாங்க, என் கணவர் வீடியோ கால் பேசினார் முந்தா நாள், நீங்கள் என்னங்க அதுக்குள்ளே செத்து போயிட்டாருன்னு சொல்கிறீங்க, ஏதோ திட்டம் போட்டு பண்ணிட்டீங்கன்னு. வீடியோ கால் பண்ணுற அளவுக்கு ஆக்சஸ் இருக்குது.
சிறையிலேருந்து வீடியோ கால் பண்ணி
வீடியோ கால் பண்ணுற அந்த பார்த்தோமே, அந்த வீடியோ காலே இருக்கே,
ஆ அது ஆதாரமா அவங்க கொடுத்துருக்காங்க.
அவங்க அவங்க ஆதாரமாக கொடுக்குறாங்க. அவர் ஆனால் ஆக்சுவலாக அவங்க மதுரையில் உள்ள கேஸ்காரர் தான் அவர். அவர் இங்கே கடலூர் வந்து கமெண்ட் அடிக்கிறாங்க. இப்போ தான் அடிச்சிருக்காங்க, ஒரு மாதம் ரெண்டு மாதம் தான் கமெண்ட் அடிப்பாங்க. அது ஏதாவது நிர்வாக சீர்திருத்தத்துக்காக அனுப்புவாங்க. உள்ளுக்குள்ளே கிளாஷ் ஆகும், இல்லை உள்ளுக்குள்ளே நீங்கள் ஏதாவது சதி திட்டம் தீங்கன்னா சஃபுல் பண்ணுவாங்க உங்களை.
ம் ம்
இங்கே களைச்சி போடுறதுன்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து சிறைத்துறையோட நடவடிக்கை. அது நீங்கள் ஏதாவது உள்ள கான்ஸ்பிரசி பண்ணுறீங்க, இல்லை உங்கள் நடவடிக்கை சரியில்லை, உள்ளுக்குள்ளே கிளாஷ் ஆக போகுது, ஒருத்தனை ஒருத்தனை அனுப்பி விட்ருவாங்க. இது இதில் தான் அவருக்கு வந்து போன ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் தான் இந்த ஜட்ஜ்மெண்ட் வாங்கினது. நீதிபதி மாண்புமிகு நீதியரசர் ஹரிகரகுமார் தான் இந்த ஜட்ஜ்மெண்ட்டை வழங்குறார். ஒரு கஞ்சா வழக்கில் பன்னிரெண்டு ஆண்டுகள் சிறை தண்டனையும் ஒரு லட்சம் ரூபாய் அபதாரம் வழங்குறாரு. இதில் பிரசாந்த் மட்டும் அக்யூஸ்டில், அவருடைய சகோதரர் பாண்டியராஜன், அவருடைய மனைவி சரண்யா, இவங்க மூணு பேரும் இதில் அக்யூஸ்ட்னு சொல்லி வழக்கு ஃப்ரேம் பண்ணுறாங்க. ஃப்ரேம் பண்ணி தண்டனையும் கொடுக்குறாரு. தண்டனை கொடுத்துட்டு வெளியே வந்து எஸ்கார்ட் எடுப்பாங்க. ஆக்சுவலாக பார்த்தா கோர்ட்டு வளாகத்தில் ஹேண்ட்லாக் போட மாட்டாங்க, இல்லை லீடிங் செயின் போட மாட்டாங்க. ஆனால் ஆக்சுவலாக இப்போ எல்லாம் அதை நீதிபதிகள் வாசல்லே போட்டால் போட்டால் சத்தம் போடுறாங்க, ஏன்னா அப்படி அழைச்சிட்டு வரக்கூடாது கோர்ட்டுக்கு அப்படின்னு சொல்லி.
ம். ம்.
ஆனால் போடுறது நல்லது தான் தோணுது. அவர் உடனே என்ன பண்ணிட்டாரு அந்த பிரசாந்த், கண்ணாடியை ஒரே அடி நீதிபதி முன்னாடி அடிச்சு ரத்தம் ஊற்றுதுங்க, வழியுது, அப்படியே பொங்குது அப்படியே. அதோடய போலீஸ் மூணு போலீஸ் மடக்கி பிடிச்சிருக்காங்க. இவர் ஒரு மூணு போலீஸு, பாண்டியராஜா அவர் சகோதரர் மூணு போலீஸு. ஜட்ஜாவேன் ஜட்ஜாவேன் வெளியே வந்து அவனை உலகிறம் பாரு, வெட்டுறம் பாரு, வெயிலில் வரையும் வந்து வந்து அவன் கொலை பண்ணுறோம்டா, நாங்கள்லாம் வெள்ளைக்காளி கேஸ்காரன்டா அப்படின்றாரு. அப்படின்னு சொல்லிட்டு தான் போகிறாரு அவர். அப்போ இப்போ இப்படியே இதை வச்சுட்டு ஒரு இருபத்தி ரெண்டு வருஷம் முன்னாடி போங்க. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதியை பூர்வீகமாக கொண்டவர்கள் வெள்ளக்காளி, அதாவது அவருடைய உறவினர் அதாவது ராஜபாண்டி ஒரு தரப்பும், வி கே குருசாமி அவர் ஒரு தரப்பும். இந்த ரெண்டு தரப்பும் உறவினர்கள் தான், வெளியாட்கள்லாம் கிடையாது. ஒரே மதுரைக்கு வர்றாங்க பிஸ்னஸ் ரீதியாக ஜெயிக்கிற தொழில் வந்து வந்து ஒருத்தர் அரசியல் ப்ராப்ளமாக ஜெயிக்கிறாரு. இருபது வருஷத்துக்கு பிஃபோர் போக்குள்ள இருபது வருஷத்தில் இருபத்தி ரெண்டு மர்டர் நடக்குது. வெளியாள்லாம் கிடையாது, இவங்களுக்குள்ளேயே தான்.
இது இவங்க பரம்பரை பகை இவங்களுக்குள்ள.
அப்படியே எப்படி ஆரம்பிச்சதுன்னு தெரியல, எங்கேயே போயிட்டது. இப்போ ஆக்சுவலாக ராஜபாண்டி உயிரோடு இல்லை, அவரோட உறவினர் தான் வெள்ளைக்காளி அந்த இடத்துக்கு வர்றாரு. வெள்ளைக்காளி புழல் சிறையில் இருக்கிறாரு. அப்போ கடந்த மாதம் கூட அவங்க மனைவி திவ்யா வந்து ஒரு மனு கொடுத்தாங்க, என்கவுண்டர் பண்ண போகிறாங்க எங்கள் புருஷனை காப்பாற்றுங்கன்னு சொல்லி ஒரு மனு ஒன்று ஃபைல் பண்ணியிருக்காங்க அவங்க மனைவி திவ்யா. இதுதான் வந்து இவருக்கு ஒரு போல போக்குள்ள கடைசியாக ஒரு வாரத்தை சொன்னார், ஏய் நான் வெள்ளைக்காளி கேஸ்காரன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாருல. இதில் வந்து கடந்த இதில் என்ன வெள்ளை வி கே குருசாமியுடைய தங்கச்சி பையன் யாருன்னு பார்த்தீங்கன்னா கிளாமர் காளி, அவர் வந்து கொலை செய்யப்படுறாரு. அவர் கொலை செய்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா அதில் சுபாஷ் சந்திர போஸ் அப்படிங்கிறவர் வெள்ளைக்காளியுடைய ஆள், அவர் அதில் என்கவுண்டர் செய்யப்படுறார் சிவகங்கை மாவட்டத்தில் பிடிக்க போகல. அதை தான் இவர் சொல்லுவார் பிரசாந்த், ஏய் சுபாஷ் சந்திர போஸ் என்கவுண்டர் பண்ணீங்களா, அதுக்கு என்ன பண்ணீங்க அப்படின்னு சத்தம் போடுவார். கோர்ட்டில் அப்படி போடக்கூடாது, பெரிய தவறு தான் அது போடுவார். இப்படியா அந்த பகை வளர்ந்து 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 வந்து இதை இந்த எல்லாமே மாறி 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 இந்த டீமுக்குள்ளேயே நடந்துக்கிட்டு தான் இந்த வெள்ளைக்காளி டீம் வி கே குருசாமி தரப்பும். இதில் ராஜபாண்டி வர்சஸ் வெள்ளை வி கே குருசாமின்னு தான் இருந்தாங்க. பட் ராஜபாண்டி இறப்புக்கு பதில் அது வெள்ளைக்காளி வந்து அந்த பகை எடுக்கிறாரு. இந்த யார் கிளாமர் காளி கொலையில் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளைக்காளியுடைய தாயார் உள்பட ஏழு பேர் கைதாகிறாங்க அந்த வழக்கில். ஆண் பெண்ணுங்கிற பேதனால எல்லாருமே அதில் உள்ள இன்வால்வ்டு தான், அவங்க கைதாகிறாங்க. இந்த வழக்கு இந்த வழக்கு ஆக்சுவலாக இவர் மேலே இந்த ஹரி என்கிற பிரசாந்த் மேலே கொடுக்கப்பட்ட தண்டனை வந்து பார்த்தீங்கன்னா கஞ்சா வழக்கில் கொடுத்தது தான். போதைப்பொருள் தடுப்பு பிரிவு நீதிமன்றம் இருக்குல்ல, அதில் கொடுத்த வ தீர்ப்பு தான் அது.
ம். ம்.
பன்னிரெண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை, இருபத்தஞ்சி கிலோவுக்கு மேலே கஞ்சா வச்சுருந்துருக்காங்கன்னு சொல்லி அந்த வழக்கில் தீர்ப்பு கொடுத்தது. அதில் தான் அவர் ட்ரிகர் ஆனது. அப்போ தான் கடலூர் ஜெயிலில் உங்களுக்கு இந்த இந்த அவர் தற்கொலை பண்ணிக்கிட்டாருங்கிற தகவல் உங்களுக்கு முந்தா நாள் வந்துச்சு.
இப்போ அந்த கேஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு நீதிபதியை மிரட்டின வீடியோ வந்து ரொம்ப வைரலா போச்சு சார்.
ஆமாம் ஆமாம்,
யார் இவங்க நீதிபதியை மிரட்டுறாங்க, போலீஸுக்கு பயப்பட மாட்டாங்கன்ற மாதிரி எல்லாம்.
நானும் ஃபஸ்ட் டைம் இதுதான் பார்த்தேன். உண்மையும் கூட நானும் பார்த்ததில்லை. எல்லாருமே ரொம்ப பொலைட்டாக போவாங்க. ஜட்ஜ்மெண்ட் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பொலைட்டாகிடுவாங்க. கொஷினிங் கேட்பாங்க, த்ரீ தேர்ட்டின்னு சொல்லுவாங்க. அது கூட மாண்புமிகு நீதியரசர் என் செந்தில்குமார் ஐயாவோட ஜட்ஜ்மெண்ட் ஒன்று இருக்கு பாருங்க. அதில் சொல்லுவார், த்ரீ தேர்ட்டின் வந்து வேலிட் பண்ணணும், நிறைய இடங்கள்ல அது வேலிட் ஆகலைங்கிற மாதிரி அவர் ஜட்ஜ்மெண்ட்டில் வேலிட் பண்ணணும்னு சொல்லுவார். இப்போ கேட்பாங்க உன்ட்ட, இந்த மாதிரிலாம் உன் மீது குற்றம் சுமத்தப்பட்டு ஆசா ஒன்று அப்படின்னா அரசு சாட்சி ஒன்று ரெண்டு மூணு வரிசையாக சொல்லுவாங்க. டாக்டர் ரிப்போர்ட்டு எல்லாத்தையும் சொல்லி இப்போ குற்றம் சொல்கிறேன், நீ என்ன சொல்கிற அப்படின்னு கேட்பாங்க. இல்லைங்கய்யா பொய் வழக்குன்னு சொல்லுவாங்க. அது முக்கியமான வேலிடாக எடுக்கணும், ஆனால் அது எடுக்கிறது இல்லை. கோர்ட் ப்ரொசீடிங்ஸ் தானே அது. அப்போ வந்து தண்டனை கொடுத்த பிறகு என்ன சொல்கிற, உனக்கு தான் வந்து பன்னெண்டு வருஷம் தண்டனை கொடுக்குறேன் என்ன சொல்கிறேன்னு கேட்பாங்க. அப்போ கூட உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, அதாவது குறைச்சி கொடுங்கன்னு கேட்கணும். குறைச்சி கொடுங்கன்னு கேட்கணும். அது டைப் ஆகும். எதிரி ஆஜர், எதிரி வந்து தண்டனை குறைத்து கேட்டாருன்னு குறைச்சி கொடுக்குறவங்களும் இருக்காங்க. பன்னெண்டு வருஷம் பத்து ஆண்டுகளாக நீதிமன்றம்
ஏன்னா அவங்க ஃபேமிலி அதெல்லாம் கன்சிடர் பண்ணி பண்ணுவாங்க.
ஆ இல்லை உனக்கு கொடுக்குற வாய்ப்பு அது நீதிமன்ற சான்சஸ். பத்து வருஷமாக கொடுக்குறோன்னு ஜட்ஜ்மெண்ட் அடிக்கிறவங்களும் இருக்காங்க, பன்னெண்டு வருஷத்தோட விடுறவங்களும் இருக்காங்க. ஆனால் அது டிக்டேட் பண்ணப்பட்டிருக்கும். அந்த லாஸ்ட் லைன் இருக்குல்ல, எதிரியிடம் தெரிவிக்கப்பட்டது, தண்டனை தெரிவிக்கப்பட்டதா தெரிவிக்கப்பட்டது, அதில் எதிரி இந்த பதிலை சொன்னார் அப்படின்னு சொல்லி முடிப்பாங்க. அப்போ கோர்ட்டில் போய் ஜட்ஜாவேன் அவனை வெட்டுவேன், வெளியே வந்து வெட்டுவேன் வெட்டுவேன்னா அது எப்படி லாஜிக்காக இருக்கும்? நல்லா இருக்காதுல்ல அது. பட் அதுக்கும் இவர் சூசைடுக்கும் மு முடிச்சு போடுறதும் எனக்கு உடன்பாடு இல்லை.
ஆனா அவங்க ஒய்ஃப் சொல்றாங்க இல்லையா சார், நேத்து கூட அவர் வீடியோ கால்ல என்கிட்ட பேசினாரு, ஏன்னா நல்லா தான் பேசினாரு, ஏன்னா நாலரை மணி மாட்டி பண்ணியிருக்கிறதா சொல்றாங்க சார். அப்போ சிறையில யாருமே இல்லையா? கைதிங்களா இருந்திருப்பாங்க, காவல்துறை இருந்திருப்பாங்க, யாருமே இல்லாம எப்படி பண்ணியிருப்பாரு?
இது இப்போ இது வேறு விதமாக சொல்லலாம் முடியாது. சிறையில் ஒரு டெத் ஆகிட்டா அந்த சூப்பரண்டுக்கெல்லாம் எவ்வளோ தலைவலி தெரியுமா? அதனால் நீங்கள் நீங்கள் வந்து வேறு மாதிரி நினைக்கிறீங்க, மக்கள் நினைக்கிற மாதிரி அது கொலை மாதிரி எதுவும் பண்ணியிருப்பாங்களாங்கிற கேள்வி தான் அது உள்ளே இருக்குது நீங்கள் கேட்டதில். அப்படிலாம் இல்லை. ஜெயிலில் செத்துட்டா பெரிய இஷ்யூங்க. அது இப்போ இப்போ அட்டாப்சி செய்யப்படும். அட்டாப்சியில் கொலையாக இருந்தால் சூப்பரண்ட் மாட்டிக்க மாட்டாரா? சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க எல்லாரையும் பிடிச்சி வச்சு. ஜெயிலர் சஸ்பெண்ட், சூப்பரண்ட் சஸ்பெண்ட் பண்ணிடுவார். விளையாட்டு விஷயமா என்ன இதெல்லாம்? அதெல்லாம் கிடையாது. எல்லா சிறையில் எல்லாரும் தான் இருப்பாங்க, விசாரிக்கப்படும். கொலைனா எதுக்கு பண்ணாங்க, யார் பண்ணா? மதுரைன்னா கூட நீங்கள் சொல்லலாம் எல்லாம் அவங்க டீம் உள்ள உள்ள இருக்காங்கன்னு. கடலூரில் யார் இருக்கா? ஆனால் பெரும்பாலும் தென் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறையா அக்யூஸ் கடலூர் ஜெயிலுக்கு கொண்டு வர்றாங்க. கடலூர் ஜெயில் ரொம்ப வின்டேஜ் ஆனது, போயிருக்கீங்களா இல்லையா? ஒரு மலை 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 மேலே இருக்கும், தனியாக போவோம். அது வின்டேஜ் வெள்ளைக்காரன் பிரிட்டிஷ் காலத்து ஜெயில் அது. கடலூர் வந்து ரொம்ப இப்போ வரலாற்று புகழ் பாளையங்கோட்டை இந்த மாதிரி பழைய ஜெயில் அது. ஆல்ரெடி இடித்து கட்டலை, அதெல்லாம் அப்படியே தான் இருக்குது. அதனால் அதனால் அப்படியெல்லாம் ஒன்றும் சான்ஸ் இல்லை. குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு ஒரு ஏக்கம் இருக்கும் தானே. என்ன கொலகாரனோ கொள்ளக்காரனோ, பொண்டாட்டிக்கு புருஷன்தான், பிள்ளைக்கு அப்பா தான், அவங்க அம்மாவும் அழுகுறாங்க. உங்கள் மேலே வழக்கு இருக்குது, பட் ஆனால் வந்து வழக்கை நம்ம அப்பீல் அப்பீல் போய் தானேங்க நம்ம வந்து
அவங்க கொடுக்குற ஆதாரம் பாத்தீங்கன்னா வீடியோ கால் பேசின வீடியோ பாருங்க.
விடிய காலே ஆதாரம் தப்பான ஆதாரம் இல்லையா?
ஆ சிறையில எப்படி செல்போன் கிடைக்குது அவங்களுக்கு?
ஜெயிலுக்குள்ளே மெசேஜ். ஆமாம், இது எல்லாரும் இழுத்து விடுற விஷயந்தான். சரி அப்படி செல்ஃபோன் அது தம்பி நான் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. காசு இருந்தால் எல்லா இடத்துலையும் நீங்கள் நிம்மதியாக இருக்கலாங்கிறது தான் எனக்கு தெரிஞ்ச கடைசியாக கற்றுக்கிட்ட ஒரு கன்க்ளூஷன். மணி இருந்தால் நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம். ஜெயிலில் ஒரு வீடியோ கால்லாம் எவ்வளோ பெரிய தப்பான விஷயம். உங்களுக்கு சாதா ஃபோன் அங்கே கொடுக்குறாங்க வீட்டில் பேசுகிறதுக்கு.
நார்மல் காலும் பண்ணி பேசியிருக்காரு.
நார்மல் எல்லா காலமும் பண்ணுவாங்க. சேம்பர் வைக்கணும், சிக்னல் சேம்பர் வைக்கணும் ஜெயிலில்.
ம்.
வாக்கி டாக்கிக்கு சேம்பருக்கும் சம்மந்தம் கிடையாது. சிக்னல் சேம்பர் செல்லை பிளாக் பண்ணுறது தான்.
ம்.
சேம்பர் வைக்க வேண்டியதானே எல்லாத்துலேயும். இது யூஸ் பண்ண முடியாது.
அப்போ இந்த மாதிரி யூஸ் பண்ண முடியாது.
இது தவறு இல்லை. இது வீடியோ கால் ஆதாரம் வருது. வேறு என்ன வேணுமோ செய்யலாம் தானே தம்பி உள்ளேருந்து. அது ரொம்ப மகிழ்ச்சியாக பேசுகிறார் வேறு வீடியோ காலில்.
ம். அந்த வீடியோலாம் பார்த்தோம்.
ம் நான் எப்படி பார்ப்பேன்னா தம்பி, இதை கொலை இருக்கும், நாலு கொலை, அஞ்சு கொலை, ஆறு கொலை இருக்கும். ஜெயிலுக்கு வரக்குள்ள அந்த குழந்தைய தூக்கி வச்சுட்டு அவன் கொஞ்சிட்டு நிற்பான். அவ அவனுக்குள்ளே ஒரு உலகம், குடும்பம், ஃபேமிலின்னு ஒன்று இருக்குது.
அந்த ஏக்கம் தான் அவங்கள திருத்தும்.
அது திருத்தணும், திருந்தணும்ல.
ம்.
நம்ம பொண்டாட்டி பிள்ளை ஆகிட்டு நம்ம அப்படி தெரிஞ்சோம், இனிமேல் ஒழுங்காக இருக்கும் அப்படி எழுதி கொடுத்துட்டு நம்ம திருந்தணும்ல. ஜட்ஜை வெட்டுவேன் ஜட்ஜை வெட்டுவேன்னா அடுத்தடுத்த கேஸ்லாம் என்ன மைண்ட் செட் எடுப்பாங்க உன் மேலே?
ம்.
அது ரொம்ப தவறான முன்னுதாரணம் கோர்ட்டுக்கு.
அவங்க காவல்துறை தான் இந்த மாதிரி அடிச்சு அவரை கொடுமைப்படுத்தி இருக்காங்க.
ஆமாம் சார்.
அவர் வந்து பண்ணிக்கிற ஆள்லாம் கிடையாதுன்ற மாதிரிலாம் அவங்க சொல்றாங்க.
அதாவது பெரிய ரவுடியே பண்ணியிருக்காங்க எனக்கு தெரிஞ்சு, பெரிய ஆள்லாம் பண்ணியிருக்காங்க. இங்கே ஒரு வழக்கு, இங்கே ஒரு டபுள் மர்டரில் உள்ளே போனாங்க. அப்பா புள்ள, அப்பா தற்கொலை பண்ணிட்டார் ஜெயிலில். உண்மைதான், தற்கொலை பண்ணிட்டார். அது ஒருவேளை நம்ம தவறான டிசிஷன் ஆகிட்டு அப்படின்றது கூட ஒரு மனசில் தோன்றிருக்கலாம். இப்போ க கடலூர் ஜெயிலுக்கு வந்தோடனே ஏன்டா ஜட்ஜை போய் வெட்டுவேன்னு நான் சொல்லுவேன்.
ம்.
மற்ற மற்ற சக கைதிகள் இருக்காங்களே, சிறைவாசிகள், கைதின்னு சொல்லக்கூடாது, சிறைவாசிகள், அங்கேயும் வசிக்கிற இடம் தானே தம்பி, சிறையில் வசிக்கிறாங்க வாசிகள்.
ம்.
இது ஜட்ஜை போய் வெட்டுவேன்னு சொல்கிறியப்பா, நீ விடுதலை ஆக முடியுமா? இவ்வளோ கேஸ் இருக்கு, நீ என்னப்பா அவன் பிரச்சனை பெருசு பண்ணிட்டியப்பா அப்படின்னு சொல்ல சொல்ல மனசு கூட தாங்கியிருக்காது.
ம்.
நம்ம தப்பு பண்ணிட்டோம், அப்பீல் வரணும். ஆக்சுவலாக மதுரை கோர்ட்லேருந்து, மதுரை டிஸ்ட்ரிக்ட் அந்த போதைப்பொருள் தடுப்பு பிரிவு நீதிமன்றம் இருக்குல்ல தம்பி, என்டிபிஎஸ் கோர்ட்லேருந்து அடுத்த அப்பீல் நீங்கள் எங்கே வரணும்? மதுரை மதுரை பெஞ்சுக்கு வரணும். மதுரை பெஞ்சுக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் வரையும் போகணும். சுப்ரீம் கோர்ட் வரையும் போகிறது வந்து என்ன எழுதுவாங்க? இவர் நீதிமன்றத்தை விட்டு வெளியே வரக்குள்ள ஜட்ஜை வெட்டுவேன்னு இவர் பேசினாருன்னு எழுதுவாங்களா, எழுத மாட்டாங்களா?
ம். இப்போ சிறையில வந்து ஒரு கைதி தற்கொலை பண்ணிக்கிட்டா அந்த சிறைக்கு அது ஒரு கெட்ட பேர் தானே சார்? அவன் என்னாச்சு?
ஆமாம், கெட்ட பேர் தான். எல்லாரையும் விசாரணைக்கு உட்படுத்துவாங்க. எல்லாருக்கும் சம்மன் இஷ்யூ பண்ணப்படும். டிபார்ட்மெண்டல் ஆக்ஷன் சொல்கிறாங்க, துறை ரீதியான நடவடிக்கை எல்லார் மேலேயும் எடுப்பாங்க.
எல்லார் மேலேயும் எடுப்பாங்க சிறையில.
கடைநிலை காவலர் வார்டன் வரைக்கும் எடுப்பாங்க.
ம்.
எல்லாரும் போய் டிசிப்ளினரி கமிட்டியில் போய் விளக்கம் சொல்லணும், இது எப்படி நடந்துச்சு பதில் சொல்லுங்கம்பாங்க. சும்மா அப்படியே எதுவுமே நம்ம நாட்டு சட்டம் சும்மா கிடையாது, தெரிஞ்சுக்கோ. நீங்கள் வந்து கோர்ட்டை வேடிக்கை பார்த்துட்டு போகிறதுட்டு உங்களுக்கு எதுவும் தெரியல, உள்ளே வந்தீங்கன்னா தான் தெரியும்.
ஒரு கேஸில் சிக்கினீங்கன்னா தெரியும் நீதிமன்றம் என்ன பவர்ஃபுல்னு. அப்போ வந்து டோட்டலாக வந்து என்கொயரிக்கு எல்லாருமே உட்படுத்துவாங்க. போஸ்ட்மார்ட்டம் ஆகும், அட்டாப்சி வரணும். அட்டாப்சியில் கொலையா தற்கொலையா அவங்க முடிவு பண்ணுவாங்க. அதனால் எங்கேயுமே நீங்கள் மறைய முடியாது.
ஏன்னா இவரோட போஸ்ட்மார்ட்டம் முன்னா வெளியாகலை இல்லையா சார்?
ரிப்போர்ட் வந்திருக்கும், இந்நேரம் ரெடி பண்ணியிருப்பாங்க. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வர்றதுக்கு லேட் ஆகுது. நான் ஓப்பனாக சொல்லிடுறேன், பதினஞ்சு நாள் இருபது நாள்லாம் பிடிக்குது. நான் இந்த ஆக்சிடென்ட் கேஸுக்கெல்லாம் வாங்குறோம்ல, அது ரிப்போர்ட் வேணால் ப்ரிலிமினரி போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் கொடுத்துருவாங்க. கொலை தற்கொலைங்கிறது உடனே கொடுத்துருவாங்க. மற்றபடி எலாபரேட்டட் ரிப்போர்ட் இருக்குல்ல, அது ரெடியாக பதினஞ்சு நாள் ஆகுது.
ஏன்னா அவருக்கு உடம்புல காயம் இருக்கா, அடிச்சிருக்காங்களான்னு.
ஆ எல்லாத்தையும் பார்ப்பாங்க, எல்லாத்தையும் பார்ப்பாங்க. பெரும்பாலும் சூசைட் பண்ணக்குள்ள இந்த இடத்துல நெகம் கிழிச்சிருக்கும். அதை நீங்கள் உடனே கொலையான்னு கேட்காதீங்க. நம்மளே நம்மளை கடைசியாக வந்து தா தப்பிக்க முயற்சி பண்ணுவோம்.
ம்.
இந்த இந்த இடத்துல கொடுத்து இப்படி ரிலீஸ் பண்ணுவோம். புறாண்டி இருப்போம், இந்த இடத்துல புறாண்டுவோம். நகங்கள் நம்ம நகமே புறாண்டி இருக்கும். அப்போ நகை கண்ணில் யாரோட ஸ்கின் இருந்துச்சுன்னு பார்ப்பாங்க. நகை கண்ணோட ஸ்கின்னு, அவங்க ஸ்கின்னு தான் இருந்ததுன்னா அது தற்கொலை. போஸ்ட்மார்ட்டங்கிறது ஒரு பெரிய வாஸ்ட் சப்ஜெக்ட்டு. நான் உங்கள் சேனலுக்கு தனியாகவே பேசி தரேன், ஒரு நாள் எடுத்துகிட்டு வாங்க, எப்படி நடக்கும் போஸ்ட்மார்ட்டங்கிறது. ஒரு அரை மணி நேரம் ப்ரொசீஜரை வந்து நான் சொல்லி காட்டுறேன். அதெல்லாம் இதை பார்ப்பாங்க. இந்த ஸ்கின் யார் ஸ்கின் இருக்குது, வேறு வெளியாளோட ஸ்கின் இருக்கா அப்படின்றதெல்லாம் நகத்தில் பார்ப்பாங்க. ஸோ அதை எல்லாமே பார்த்து ஒரு முடிவுக்கு வந்துடுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எத்தனை ஃபிட்டுக்குள்ளேருந்து இறந்தாங்கிறது போலீஸ் பார்க்கும்.
இப்போ அவர் இறந்ததுக்கு என்ன காரணமா இருக்கும் சார்? சிறையில என்ன டார்ச்சர் பண்ணியிருப்பாங்களா, இல்ல அவர் மன அழுத்தத்தினால?
மன அழுத்தம் கூட அதிக மன அழுத்தம் அதிகரிச்சிடும். இங்கே பாருங்கள், ஜெயில் வாசலில் அவர் கத்துனது வந்து ஹீரோயிசத்துக்காக கத்துனது. ஏன்னா உள்ளூரில் தான் ஒரு மாசு கத்தலாம், ஒரு நாலு பேர் பார்க்குறாங்க அப்படின்றது மாசு. ஏன்னா அவங்க பெரிய டீம், அவங்க வெள்ளைக்காளி இந்த வி கே குருசாமி டீம் வந்து பெரியவங்க. நான் அதில் வந்து அதில் அதில் அவங்கள எளிதாலாம் இல்லை, எப்படி ஒரே குடும்பத்துக்குள்ளே அடித்து போட்டு போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, தலைமுறை தலைமுறையாக இருக்குது.
இருபது கொலை.
இருபது குலங்கிறது ஒரு வாழ்க்கையே போயிட்டுருக்கு. அப்போ அவங்க டீம் ரெண்டு பேர் டீமுமே பெரிய ஆளுங்க தான். ஆனால் நீதிமன்றத்தில் அப்படி கத்துனா என்ன நடக்குங்கிறதுக்கான புரிதல் கூட இல்லாமல் இருந்திருக்கலாம். ப்ரெஷர் ஆகி கத்துறது, ப்ரெஷரில் கத்துறது. இப்போ லாஸ்ட்டாக கூட ஒரு என்டிபிஎஸ் கேஸ், இங்கே என்னோட கேஸ் தான் அது. இங்கே கோர்ட்டில் வண்டியில் ஏறி இருக்கார், வண்டியில் ஏறி இருக்கார் புழலில். ஏறினோடனே பாட்டுக்கிட்டு போடுங்க, வெறுப்பாக இருக்குது அப்படின்னு இருக்காரு. தண்ணி பாட்டில் கொடுங்க அப்படின்னு கொஞ்சம் ரெக்கடாக பேசியிருக்காரு. போலீஸ் உடனே ஷூவால் போட்டு உதச்சிருக்காங்க. உதச்சோடனே ஜட்ஜிக்கிட்டு வந்தோடனே சொல்லிட்டாங்க, அம்மா இந்த மாதிரி அடிக்கிறானுங்கம்மா வண்டியில் அப்படின்னோடனே, கூப்பிடுங்க எஸ்கார்டை கூப்பிடுங்க அப்படின்னு. எஸ்கார்டு வந்து ஏன் எதுக்கு அடிச்சிங்க, எதுக்கு உதச்சிங்க அப்படின்னு. இல்லைம்மா ரெக்கடாக ஃபீல் பண்ணுறான், பாட்டு போடுங்கடாங்கிறான், வாடா போடாங்கிறான், தண்ணி பாட்டில் கொடுங்கடாங்கிறான், அதாம்மா அதுக்காக அடிப்பியா? அவர் எட்டு வருஷமாக ஜெயிலில் இருக்கார், அவர் எவ்வளோ மென்டல் ப்ரெஷர் இருக்கும், அதுக்காக அடிப்பீங்களா? எஸ்கார்டுக்கு அதுக்கு இப்போ என்ன ட்ரைனிங் எடுத்த நீ? போலீஸை கேட்குறாங்க ஜட்ஜம்மா, நீ என்ன ட்ரைனிங் எடுத்த?
ம்.
அப்படி தான் இருப்பாங்க, ப்ரெஷர் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஒரு நாள் வெளியே வர்றாங்க, அப்போ தான் வெளி உலகத்தை பார்க்குறாங்க, சுதந்திர காற்றை சுவாசிக்கிறாங்க. அப்போ அவங்க அப்படி தான் பேசுவாங்க. நீங்கள் அதுக்கெல்லாம் ஹேண்டில் பண்ணுறது தான் நீங்கள் வந்து உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. எப்படி அடிச்சிங்க நீங்கள்? அவர் இந்த கோர்ட்டுடைய கே அக்யூஸ்ட், அவர் நான் விசாரிச்சுக்கிட்டு இருக்கேன், அக்யூஸ்ட் நான் ரிமாண்ட் பண்ணியிருக்கேன்.
திருப்பி பத்திரமா அம்மா திருப்பி போக்குள்ள அடிச்சாலும் அடிக்க போகிறானுங்கம்மா அப்படின்னு. திருப்பி போக்குள்ள அடிச்சிங்கன்னா அடுத்த வாட்டி எஸ்கார்ட்டில் நான் கேட்பேன், அத்தனை பேருக்கு மெமோ கொடுத்துருவோம் நாங்கள்.
கைதிகளை எப்படி பார்த்துக்கணும்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்கு.
ஆ ப்ரொசீஜர் இருக்குது.
ம்.
அவங்கள நீங்கள் எப்படி பார்ப்பீங்க? அவங்க மனநிலை எப்படி இருக்கும்? ப்ரெஷராக இருக்குங்க. அவங்க வந்து ஜெயிலுக்குள்ளே வேறு எதையுமே பேச மாட்டாங்க, சொன்னதே திருப்பி திருப்பி பேசிகிட்டு இருப்பாங்க.
ம்.
கேஸு குடும்பத்தை பற்றி கொஞ்சம் நினைப்பாங்க, கேஸு விடுதலை ஆகுமா ஆகாது, அவங்களே பேசி பேசி குழப்பமாயிடும்.
ம்.
அதனால கூட தற்கொலை பண்ணியிருக்கலாம். நான் வந்து ஆஸ் பர் ரெக்கார்ட் சூசைட்னு சொல்லியிருக்காங்க, அதே தான் நானும் கன்ஃபர்ஸ் பண்ணுறேன். மாறி வந்து ரெக்கார்டு வந்தால் கண்டிப்பாக திருப்பி மறுபடியும் மாற்றி பேசுவோம்.
ஓகே சார், ரொம்ப நன்றி.
நன்றி.
Rubilux Paints, best quality, best value for money. உங்கள் பேர் சொல்லும் paint.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
Seven Screen Studios தயாரிப்பில் விக்ரம் பிரபு நடிப்பில் சிறை திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.